நமது மாணிக் டிவியின் அன்பார்ந்த பொக்கிஷ கண்மணிகளே, வணக்கம். அடியேன் ஆதியந்த மாணிக்க வாசக சிவசன்மார்க்க பீடத்தின் குரு மாதாஜி டாக்டர் ஜெயந்தி ஸ்ரீபா சிவாச்சாரியார். பிரபஞ்ச நடராஜரின் புகழ் ஓங்குக உலகமெல்லாம். சிவஜோதி சிவஜோதி சிவகாமி சிவஜோதி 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 சிவகாமி சிவஜோதி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்மளோட டாபிக் மொக்கணீஸ்வரர் கதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கீர்த்தி திரு அகவல்ல நம்ம மாணிக்க வாசகர் குருநாதர் மாணிக்க வாசகர் வந்து இருபத்தி ஏழாவது பாடலிருந்து முப்பத்தி நானா நான்காவது பாடல் வரை சில வரிகள் பாடியுள்ளார். அது என்னன்னா, குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை சதுர்பட சாத்தாய் தானெழுந்தருளியும் வேளம்புத்தூர் விட்டேரருளி கோலம்பொழிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம்புத்தூர் விற்பொடு வேடற்கு ஈந்த விளைவும் மொக்கணி அதலின் முழுத்தழல் மேனி சொக்கது ஆகிய காட்டிய தொன்மையும் அப்படின்னு பாடியிருக்கிறாரு. இதில் வந்து என்னென்னா, இந்த குதிரையை வந்து அவர் குதிரையை கொண்டு குடநாடு, குடநாடுங்கிறது இங்கே வந்து வடநாடை பற்றி சொல்கிறாரு. இப்போ நம்ம பேச போகிறது மொக்கணீஸ்வரர் கதை. அதை சார்ந்து தான் அந்த பாடலை வந்து மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார். இந்த குதிரையை கொண்டு குடநாடு அதன் மிசை அப்படிங்கிறது, குதிரையை வந்து அந்த கால அரிமர்த்தன பாண்டியன் அவையிலிருந்து வடநாட்டிலிருந்து குதிரைகள் வாங்கிட்டு வர்றாங்க. அதன் மிசை அப்படிங்கிறது அதை கொண்டு வர்றது. சதுர்பட சாத்தாய், சதுர்பட சாத்தாய். இங்கே சதுர்பட அப்படிங்கிறது சதுரப்படங்கிறதுனா ரொம்ப திறமைப்பட ஓட்டிட்டு வர்றாரா யாரு? நம்ம சிவபெருமான். எங்கிருந்து? திருப்பெருந்துறையிலிருந்து நம்மளோட அரிமர்த்தன பாண்டியனோட அரசவைக்கு சதுர்பட சாத்தாய். அதாவது ஒரு வணிகன் எப்படி ஒரு அவனோட வணிகனோட குணத்தை பொறுத்து யாருமே கண்டுபிடிக்க முடியாது, இவர் வந்து கடவுள் தான் அப்படின்னு சொல்ல மாட்டாம பார்த்தா நிஜத்திலேயே வணிகராட்டவே ஓட்டிட்டு வர்றாரு. சாத்தாய் அப்படின்னா கொண்டு வந்து சேர்த்துறாரு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு தான் சாத்தாய். தான் எழுந்தருளியும், அங்கே வந்து எழுந்து அருள்றாரு. யாரு? ஈசன் எழுந்து அருள்றாரு. வேளம்புத்தூர் விட்டேர் அருளி. வேளம்புத்தூர் அப்படிங்கிறது இங்கே வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு கிராமத்தை பற்றி தான் சொல்கிறாரு. வேளம்புத்தூருங்கிறது அங்கே நிறைய கருவேல மரங்கள் நிறைஞ்ச காடு, அதுதான் வேளம்புத்தூர் அப்படிங்கிறார். விட்டேறு அருளி, எப்படி ஒரு வில்லு அம்பு விட்டு இது பண்ணி எய்த போது அது எவ்வளோ ஸ்பீடாக போகும் பாருங்க. அந்த மாதிரி இறைவனோட அனுகிரகம் நமக்கு வந்து சேருமா. அதுதான் விட்டு ஏறு அருளிங்கிறாரு. கோலம் பொழிவு காட்டிய கொள்கையும், கோலம் பொழிவுன்னா அவரோட கோலம், திருக்கோலத்தை பற்றி சொல்கிறார். பொழிவுனா அந்த அற்புதமான பொலிவான கோலத்தோட காட்டிய கொள்கையும், அந்த மாதிரி வந்து நமக்கு அருள்பாலிச்சு காட்டுறாரு, அதுதான் கொள்கைன்னு சொல்றாரு. தர்ப்பணம் அதனில் சாந்தம்புத்தூர், அந்த இடத்துல தர்ப்பணமெல்லாம் நிறைய கொடுப்பாங்க. அந்த சாந்தம்புத்தூர், சாந்தம்புத்தூர் அதே தான் கோயம்புத்தூர் தான் சொல்றாரு. அங்கே சாந்தமான மக்கள் நிறைஞ்ச இடமா இருக்கிறதுனால தான் அதை சாந்தம்புத்தூர்னு சொல்றாரு. விற்பொடு வேடற்கு இந்த விளைவும், விற்பொடு வேடற்குன்னா அங்கே வந்து இவங்க வந்து அந்த வேடர்களெல்லாம் நிறைஞ்சு இருக்கிற இடத்துல அங்கே சொல்கிறாரு, மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி. மொக்கணி அப்படிங்கிறது இங்கே நான் மொக்கணீஸ்வரர் கதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி அப்படிங்கிற மொக்கணிங்கிறத ஒரு கொள்ளு பை, கோணி பையில கொள்ளு மூட்டை கட்டி வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் கோயம்புத்தூரில் வந்து காடு மேடு இந்த கருவேல மரம் நிறைஞ்ச இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொள்ளு வந்து தண்ணியெல்லாம் அவ்வளோ பாய்ச்ச வேண்டியதில்லை, பூரா கொள்ளு இந்த மொச்சையெல்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கிற வணிகர்கள், அதாவது விவசாயிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கொள்ளு மூட்டை சுமந்துக்கிட்டு அங்கே வெளியே வியாபாரம் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதைத்தான் மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல உங்களுக்கு அந்த கதை பற்றி நான் சொல்கிறேன். அதாவது கோயம்புத்தூரில் வந்து இப்பவும் இருக்குது கோட்டூர்புரங்கிற இடம், அங்கே தான் இந்த இடம் இருக்குது, மொக்கணீஸ்வரர் கதை உருவான இடம். அங்கே வந்து ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மாமனும் மச்சானும் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் இந்த கொள்ளு மூட்டையெல்லாம் பையில கட்டிட்டு சரி நம்ம வியாபாரத்துக்கு போகலான்னு போகிறாங்க. அப்போ அந்த கோட்டூர்புரங்கிற இடத்துக்கிட்ட வந்தோடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அப்போல்லாம் பஸ் எல்லாம் கிடையாது, அப்புறம் சாப்பாடு புளி சாப்பாடு கிளறி கட்டமுதுன்னு சொல்லுவாங்க, அந்த கட்டில் அமுதத்தை கட்டிட்டு வெளியே வெளியூருக்கு கிளம்பிடுவாங்க. கோட்டூர்புரம் போனோன்னே இவங்க ரெண்டு பேருக்கும் அன்னைக்கு இருட்டாகி போச்சு, அங்கேயே தங்கிட்டாங்க. சரி மறுநாள் காலையில் வந்து சுவாமி கும்பிட்டு, அதில் ஒருத்தர் வந்து ரொம்ப சிவபக்தர், அவர் எப்போவுமே காலையில் எழுந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு சிவபெருமானை கும்பிட்டு பூஜைகளெல்லாம் பண்ணி அவருக்கு நைவேத்தியம் படைச்ச பின்னாடி தான் எந்த காரியத்தையுமே செய்வார். இன்னொருத்தர் வந்து அவர் சிவபக்தரே கிடையாது, அவருக்கு சிவன்னாலே அவர் ஒரு ஒரு இலக்காரமாக பேசுகிறவர், அவருக்கு இதை இந்த நம்பிக்கையெல்லாம் அவருக்கு மூட நம்பிக்கைன்னு நினச்சிட்டு இருக்கிறவர். அப்போ இந்த சிவபக்தராக இருக்கிறவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே தன்னோட கொள்ளு பை மூட்டை தொட்டு கும்பிட்டுட்டு சரி பக்கத்தில் போய் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் இப்போ ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குது, அது ஒரு ஊற்று மாதிரி போயிட்டுருக்குது. அந்த ஊற்றுக்கு இப்போ பேர் தாழையூத்துன்னு சொல்லுவாங்க. அந்த தாழையூத்துல போய் குளிச்சுட்டு இவர் என்ன பண்ணுறாரு, சிவபெருமான் இல்லையே நினச்சிட்டு வரும்போது தான் அந்த இன்னொருத்தர் இருக்கிற மாமா மச்சான் இருக்கிறாரு இல்லையா, அந்த மச்சான் தம்பி என்ன பண்ணுறாருன்னா, சரி இவனுக்கு ஒரு விளையாட்டு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொள்ளு பை மூட்டையில் இருக்கிற கொள்ளையெல்லாம் கொட்டி போட்டு பூரா மண்ணை நிரப்பி வச்சுறாரு. மணல் மண் இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாக அந்த பையில நிரப்பி வச்சு மூட்டை கட்டி வச்சு இவர்கிட்ட மாமங்கிட்ட என்னன்னு சொல்கிறாரு, பாரு உன்னோட சிவபெருமான் இதில் தான் வந்து குடியிருக்கிறாரு, இதுதான் சிவபெருமான், நீ சாமி கும்பிடு அப்படின்னு காட்டி உடனே இவரும் என்ன பண்ணுறாரு, ஓ மாமனும் மச்சான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு சரி பரவாயில்ல இவர் உண்மையாகவே சிவபெருமான் இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு நம்பிக்கையோட அவருக்கு மாலை போட்டு பொட்டு வச்சு அந்த எந்த மூட்டைக்கு கோணி பையில் இருக்கிற மண் மூட்டைக்கு பொட்டு வைக்கிறாரு. பொட்டு வச்சு பூவெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு ரொம்ப பயபக்தி அதுக்கு நைவேத்தியம் கொண்டு வந்த கட்டமுதத்தை பிரித்து நைவேத்தியம் வச்சு சாமி கும்பிட்டு இவருக்கும் கொடுக்குறாரு. எல்லாம் ரெண்டு பேரும் சாப்பிட்ட பின்னாடி அந்த மச்சான் இருக்கிறாரு பாருங்க, அவர் என்ன பண்ணுறாரு அப்படியே பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக சிரிக்கிறாரு. உன்னோட முட்டாள்தனத்தை என்னன்னு சொல்கிறது, அந்த மூட்டையில் கொள்ளையெல்லாம் கொட்டி போட்டு மண் நிரப்பி வச்சிருக்க, நீ அதை போய் சாமின்னு போய் கும்பிட்டுட்டு இருக்கிறையே அப்படின்னு சொன்னங்காட்டி இவருக்கு வந்து அப்படியே திடீர்னு ஆனோன்னே, ஆனாலும் என்ன சொல்கிறாரு, என் அப்பன் ஈசன் என்னை கைவிட மாட்டார், எனக்கு அவரை நம்பிக்கையாக அவர் நான் மனசால நினச்சதுனால அவர் கண்டிப்பாக அவர் வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த மூட்டை பிரித்து கொட்டிட்டு கொல்ல போடலாங்கும் போது மூட்டை பிரிக்கிறாங்க. அந்த மண்ணு மூட்டையாகப்பட்டது அப்படியே சிவபெருமான சிவலிங்கமாக மாறிடுச்சு. இதை பார்த்தோன்னே மச்சானுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சு, அப்படியே சிவலிங்கமாக மாறிடுச்சு. அந்த ம அதாவது அந்த மணல் மண் மூட்டை வந்து அப்படியே சிவலிங்கமாக மாறி இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டு போய் அப்படியே அவங்க மச்சான் ஒரு மாமங்கால்லையே விழுந்துட்டார். என்னை மன்னிச்சுங்க, நான் தவறாக பேசிட்டேன், இப்போதான் உண்மையான சிவனோட அருமை வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த கோணிப்பையில் இருக்கிற அந்த மொக்கணிங்கிறது என்ன, கொள்ளுப்பை கோணிப்பை மூட்டைக்கு தான் அந்த பேர். அதனால தான் அந்த சுவாமிக்கு வந்து மொக்கணீஸ்வரர் அப்படிங்கிறது இன்னும் அது திருமொக்கணீஸ்வரம் அப்படின்னு மறுபெயரில் வழங்கப்படுது. இந்த இடத்த நீங்கள் இன்னும் போனாலும் பார்க்கலாம். அவர் குளித்த இடம் தாளையூத்து. அந்த இடம் இருக்கிற இடம் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து அவினாசி வட்டத்தில் கோட்டூர்புரத்தில் இருக்குது. நீங்கள் இன்னுமே போய் அதை தரிசனம் பண்ணலாம். அதை தான் மொக்கணி அருளிய முழுத்தழல் மேனி. மொக்கணிங்கிறது அந்த கோணிப்பையிலேயே இருந்து எழுந்து அருள் புரிஞ்சவர். முழு தழல் மேனி. தழல் அப்படின்னா இங்கே என்ன, நெருப்பு. நெருப்பு பார்த்தீங்கன்னா தழல் வந்து முழு நெருப்பு எப்படி எரிஞ்சு கிடக்கும், ஒரு கட்டை வெந்திருக்கும், ஒரு கட்டை வேகாமல் இருக்கும், பாதி எரிஞ்சும் எரியாமல் எல்லாம் இருக்கும். ஆனால் முழு தழல் மேனி அப்படின்னா ஒரு முழு தழல் அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு அப்படியே தீ எரிஞ்ச எப்படி செவந்து அப்படியே தீப்பிழம்பு எப்படி வரும், அந்த மாதிரி தீப்பிழம்பு மாதிரி செவந்த உருவம் கொண்டு நமக்கு அருள் புரிகிறாரு மொக்கணீஸ்வரர் கதையை. இதைத்தான் இது மூலம் சொல்கிறாரு. ஸோ நீங்களும் மொக்கணீஸ்வரர் வந்து வணங்குங்க. எல்லாமே அவரும் வந்து நமக்காக கூடவே வந்து அருள் பாலிப்பார். இந்த மொக்கணீஸ்வரர் போய் எல்லாரும் வணங்குங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.